Vlogல என்ன கெட்ட வார்த்தை பேச வைக்காதீங்க.
ஓகே, வணக்கம் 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 எல்லாருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ப்ரோ வாங்க ப்ரோ, சபரி ப்ரோ. ஸோ இன்னைக்கு நம்ம ஓஜோ போர்டு விளையாடி பயந்து காலைல நாலு மணி இருக்குமா ப்ரோ?
இருக்கும் ப்ரோ.
ஆ நாலு மணி. நாலு மணிக்கு நம்ம வந்துட்டு எங்கே போக போறோம்னா மூணு
மூணு ஐம்பத்தொன்னு.
வடபழனி கோயிலுக்கு போக போறோம்.
ஐம்பத்தொன்னு. சொல்லு என்னது?
வடபழனி கோயிலுக்கு போறோம்.
ஆமா, பட்டே பட்டு. ஸோ எங்க ரூம்ல சாமி ஒரு ஆள் இருக்காங்க. ஸோ அவங்களையும் கூட்டிட்டு இன்னைக்கு நம்ம வந்துட்டு சாமி தரிசனம் வாங்க போறோங்க. பவன், எப்படி இந்த காலை உனக்கு எப்படி தொடங்குதுன்னு சொல்லு பவன்.
இது எனக்கு ரொம்ப ஃபீலிங்கா இருக்குங்க. நல்லா சீரியஸா முடியல. நான் கோயிலுக்கு போயிட்டு வந்து மேல நான் உங்கள்கிட்ட பேசுறேன், விளாக்ல பேசுறேன்.
பவன் விளாகல ஆரம்பிச்சிட்டான். ஸோ வந்துட்டு சப் மச்சான் பார் பார் என்ன மச்சான் சொன்ன?
அந்த விளாக்ல என்ன கெட்ட வார்த்தை பேச வைக்காதீங்க. விளாக்ல என்ன கெட்ட வார்த்தை பேச வைக்காதீங்க.
ஆள் தெரியல போல் இருக்கு. நாங்கெல்லாம் சிங்கத்தோட உண்ணாக்க வெட்டுக்குன்னு பிடிங்க திங்கிறீங்கடா.
நாங்க இப்போ வடபழனி கோவிலுக்கு போறோம். காலையில வடபழனி கோவில் எவ்வளவு அழகா இருக்குன்னு இந்த விளாக்ல நீங்க பாப்பீங்க.
என் தொலையும் என் வாயிலையும் என்ன ஏறிட்டு
வாங்க
ஏன் பாஸ் இப்படி சேக் பண்ணி சேக் பண்ணி நடக்கிறீங்க?
சாரதி ப்ரோ, எப்படி ப்ரோ உணர்றீங்க இந்த தருணம்?
அவன் கூட போனா தூங்கலாம், உன் கூட போனா பேசிட்டே இருப்ப. அதுதான் அவன் கூட போலாம் வாடா ரெண்டு பேரும் ஒண்ணா போலாம்.
சொல்லு மச்சான், சொல்லுங்க.
மச்சான், நான் ரொம்ப பெருமையா ஃபீல் பண்றேன். காலங்காத்தால எழுந்துச்சு குளிச்சு ஸோ கோயிலுக்கு போறோம்.
ஆமா,
So good morning. நம்ம இப்போ எங்க போறோம்னா, காலையில எல்லாருமே குளிச்சு எழுந்துச்சு first of all Besant Nagar beach போறோம், சன்ரைஸ் பார்க்க.
தர்ஷனை வீச்சு கேன்சல் மச்சான்.
பார்த்துட்டு வாய்ப்பே இல்லை மச்சான், எழுப்பிட்டேன், வெறி ஆயிட்டேன். பெசன்ட் நகர் பீச் போறோம்.
ப்ரோ நீ என்ன ப்ரோ சொல்ற? ஆனா ஒரு விஷயம் தான் ட்விஸ்ட் இங்க இப்போ. இந்த வண்டியில ஒரு லிட்டர் பெட்ரோல் இருக்கு, ரெண்டு வண்டியில ரெண்டு லிட்டர் பெட்ரோல் இருக்கு, சரியா? இங்க இருந்து பெசங்கர் பீச் பதினெட்டு கிலோமீட்டர், அங்கேருந்து திரும்பி வர்றது கிட்டத்தட்ட பதினெட்டு பதினெட்டு எவ்வளவு ப்ரோ?
பதினெட்டு பதினெட்டு தெரியல ப்ரோ. முப்பத்தாறு.
முப்பத்தாறு கிலோமீட்டர், சரியா? முப்பத்தாறு கிலோமீட்டர்ல இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு முப்பது கிலோமீட்டர் போயிட்டோம். ஸோ வந்துட்டு கடவுள் நம்ம கூட இருக்காருன்னா இன்னைக்கு நம்ம வந்துட்டு பெசன்ட் நகர் பீச் போய் சன் சன் சன்ரைஸ் பார்த்துட்டு அப்புறம் வடபழனி கோயில். ஸோ இந்த காலையில உங்க எப்படி எவ்வளவு எவ்வளவு ஆக்டிவா இருக்கீங்கன்னு விஷயத்த நீங்க சொல்லுங்க
நாளைக்கு வந்து எனக்கு ஃபர்ஸ்ட் டே ஒர்க் இருக்கு. நான் ரொம்ப மந்தமாக தான் இருக்கேன். நான் வந்து நாளைக்கு காலைல வந்து ஃபர்ஸ்ட் டே ஒர்க் இருக்கு.
ப்ரோ. அழகா நல்லா அபு அமுல் பேபி மாதிரி நல்லா போட்டு
புச்சுக்கு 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 புச்சுக்கா.
நான் நாளைக்கு வந்து ஃபர்ஸ்ட் டே ஒர்க் இருக்கு. எப்படி போக போகிறேன்னு தெரியல. நான் வந்து வேலைக்கு போகலான்னு நினைக்கிறேன். சில எடுபட்ட பசங்க இருக்காங்க,
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா?
விட மாட்டாங்க.
ப்ரோ உங்களுக்கு உங்களுக்கு என்ன ப்ரோ நாளைக்கு பிளான்?
ஃபர்ஸ்ட் டே ஜாயினிங் ரெண்டு பேருமே நாளைக்கு தான் தெரியும். எதா இருந்தாலும் விரைவில் சந்திப்போம்.
வந்து தூங்க போறோமா இல்ல அடுத்து வேலையை பார்க்க போறோமான்னு இருந்து பாருங்க.
ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சோக செய்தி என்னன்னா, வீட்டுல இருந்து ஒரு பத்து அடி கூட வந்திருக்க மாட்டோம். ஒரு வண்டியில பெட்ரோல் இல்ல. இந்த ஒரு வண்டியில தான் நாலு பேர் போக போறோம். இந்த இதுலதான் இந்த
தொடக்கமே ரொம்ப அமக்கலமா இருக்குங்க. ஸோ வந்துட்டு இந்த வண்டியில நாங்க வந்துட்டு நாலு பேர் போக போறோம் கைஸ்.
ஸோ நாலு பேர் போக போறோம்.
இந்த vlog ஏதாவது போலீஸ்காரங்க பார்த்தா புஷ் பண்ணாம இருக்க எங்க பஞ்சத்தினால்
அரெஸ்ட் பண்ணுங்க, முக்கியமா இவனை அரெஸ்ட் பண்ணுங்க, ஓகேங்களா? ஏன்னா இந்த vlog-ஓட ஹெட் இவர் தான்.
அலங்கார பந்தலிலே
ப்ரோ. இவரை விளிங்க ப்ரோ.
சரி, ஓகேங்களா?
ப்ரோ நீங்க உங்க கருத்து சொல்லுங்க.
ஸோ இன்னும் இந்த vlog ஆரம்பிச்சதுக்கான காரணம் ஒரு முக்கியமான பெரிய ஹெட் ஒருத்தர் இருக்காரு, இவர் தான்.
பள்ளி கட்டு சபரிமலைக்கு கல்லும்.
இவர் வந்துட்டு இவர் வந்துட்டு மாலை போட்ட உடனே ரொம்ப இல்ல
ஸோ இவரையும் நீங்க அரெஸ்ட் பண்றதுக்கான
இருக்க மாட்டியாடா?
உரிமையை நான் கொடுக்குறேன் உங்களுக்கு.
ஆக்சுவலி ஒரு மாலை போட்ட உடனே என்ன பண்ணிட்டாருன்னா வந்துட்டு அவரு ரிங்டோன் எல்லாம் மாத்திட்டாரு, அவ்வளவு பக்தி ஆயிட்டாரு. ஓகேங்க. அப்போ இவர்கிட்ட வந்து நான் கேட்டேன், மாலை மாலை போட்டுருக்கீங்க கோவில் போவேணாமண்ணா. ஓகே காலையில கோவில் போய்க்கலாம்னு சொல்லிட்டாங்க. அதனால எங்க கோஆர்டினேஷனோட நாங்க வந்துட்டு முதல்ல வண்டி ஆரம்பிச்சோம். இப்போ ஒரு ரெண்டு வண்டியில ஆரம்பிச்சோம், நாங்க இப்போ ஒரு வண்டியில ஆக போறோம்.
கூடிய சீக்கிரம் ஒரு வீல்ல உருட்டிட்டு போவோம், அதை நீங்க பாப்பீங்க.
ஸோ கைஸ் இப்போ என்ன பாத்தீங்கன்னா இவர் வந்துட்டு அவ்வளவு சீக்கிரமா கேமராக்கு எக்ஸ்போஸ் அவர் பழக்கம் இல்லாத ஒரு ஆள். கரெக்டா நீங்க
ஃபர்ஸ்ட் டைம் எக்ஸ்போ எக்ஸ்போஸ் எப்படி சொல்லுவாங்க.
ஆக்சுவலா அப்ப இப்பவுமே இவ்வளவு போல்டா பேசுறாரு. அதாவது அவர் மைண்ட் செட்ல அவர் ஒரு பிசினஸ் மேன் ஆகணும் அவருக்கு இது இருக்கு.
அப்படிலாம் ஒன்றும்
ஓ ஓ ஆக்சுவலா விடிய விடிய பசங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்க, கேர்ள் ஃப்ரெண்ட் பேசிட்டு இருப்பாங்க, இல்லைன்னா படம் பார்ப்பாங்க. நம்ம தலைவர் என்ன பண்ணுவோம் தெரியுமா, சாட் ஜிபிடி போல பேசிட்டு இருப்பான், விடிய விடிய பேசிட்டே இருப்பான். ஒரு கட்டத்துல எனக்கும் தோணுச்சு சாட் ஜிபிடி லவ் பண்றாங்களோ அப்படி.
உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
அப்படிலாம் இல்லை. நான் வந்து அப்பப்போ ஐடியாஸ் சர்ச் பண்ணிக்கிட்டே இருப்பேன்.
பார்த்தா பார்க்க வந்து ரொம்ப பாவமா பப்ளு மாதிரி இருக்காங்க பாத்தீங்களா. பட் வந்துட்டு அவங்க மைண்ட் ஃபுல்லா பிசினஸ் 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 இருக்கு. அப்படிதானே ப்ரோ?
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
கண்டிப்பா கனவு ஒரு நாள் நிஜமாவும் ப்ரோ.
Thanks bro, ரொம்ப thanks bro.
ஆமா, அதுக்காக இன்னைக்கு நீங்க இறைவனிடம் வேண்டலாம்.
இதெல்லாம் இதெல்லாம் தேவையில்லாத கதை, இதெல்லாம் தேவையில்லாத கதை ப்ரோ. அடுத்த நாள் வேலைக்கு போறேன்னு கூப்பிட்டு வந்துட்டு காலைல அஞ்சரை மணிக்கு உட்கார வச்சு இரவு நான் வந்து மிக்சிடான ஆள். அம்மா எப்படின்னா எங்க அப்பா வந்து ஏத்திஸ்ட் தான்.
அப்படியா? ஓ ஓ
ஆமா, ரொம்ப சுத்தமா நம்பாதவர், கடவுளையும் நம்ப மாட்டாரு, கோயிலுக்கு போக மாட்டாரு. பட் எங்க அம்மா அப்படியே கான்ட்ராஸ்ட், ரொம்ப சாமி ஆ சாமி நம்பிக்கை அதிகம்.
ஓ ஃபுல்லா ஆக்சுவலா சேம் தான் எங்க வீட்டுல. எங்க அம்மா வந்துட்டு ஃபுல்லா கடவுள் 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 இருப்பாங்க. ஏ டு இசட் கடவுள் தான் அவங்களுக்கு. படிக்கலைன்னா கடவுள், காய்ச்சல்னா கடவுள், அந்த மாதிரி. ஆனா தப்பா சொல்லல, எல்லா அவங்கவுங்க அம்மாக்கள் அப்படி இருக்கலாம். எனக்கு அம்மா மூலியமான்னு தெரியல, எனக்கு ஒரு சின்ன ஒரு நம்பிக்கை வர ஆரம்பிச்சிருச்சு ப்ரோ. அதுக்கப்புறம் நான் தான் அதான் சொல்லல, ஆக்சுவலா நான் வந்து ரொம்ப டைட்டா இருக்க நேரத்துல ஏதோ ஒரு விஷயம் வந்துட்டு வந்து என்னை ஹெல்ப் பண்ணி லைட்டை தூக்கி விடுற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் இருக்கும். நான் அதை விட்டு சொல்லியிருக்கேன் சொல்லியிருக்கேன் ப்ரோ உங்கள்கிட்ட அது. ஆமா ஆ ஆமா அந்த அந்த ஒரு விஷயத்துக்காண்டி தான் நான் வந்துட்டு ஏதோ ஏதோ ஒன்று இருக்கு போல, சரி அது கடவுளா இருக்கலாமே, இல்லைன்னா வந்துட்டு ஏதோ ஒரு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியா இருக்குமே, அதுக்காண்டி நான் வந்துட்டு எனக்கு ஒரு ஏதோ நம்பிக்கை இருக்கு.
ஆ சொல்லியிருக்கீங்க சொல்லிருக்கீங்க நிறைய டைம்.
ஹலோ மச்சான்.
டேய், என்னடா பண்றீங்க?
வா மச்சான், வா மச்சான். அதாவது சீரியஸா சொல்ல போனா சென்னை வந்ததுல இருந்து நம்ம கோவிலோட பஞ்சுவாலிட்டிக்கு வேற லெவலுங்க. கோயில் வந்து நாலு மணிக்கு திறக்கும், நான் எங்களெல்லாம் ரெண்டு மணிக்கே எழுப்பி குளிப்பாட்டி சோப் போட்டு பவுடர் போட்டு எங்களை எவ்வளவு வேலை பார்த்தாருங்க. ஏன் ஏன் சொல்ல போனா எங்களுக்கெல்லாம் அவர் இன்னொரு தாய் மாதிரிங்க. சீரியஸா அந்த காரணத்தினாலதாங்க நாங்க நைட்டு பேய் மாதிரி சுத்திட்டு இருக்கோம்.
ஆக்சுவலா டியூட் படம் மாதிரி நாங்க எல்லாம் பேன் இந்தியா ப்ரோ.
ஆள் தெரியல போல் இருக்கு. நாங்கெல்லாம் சிங்கத்தோட உண்ணாக்க வெட்டுக்குன்னு பிடிங்க திங்கிறீங்கடா.
பாருங்க, இந்த வண்டியில நாலு பேர் இருக்கோம், நாலு பேரும் நாலு இடத்துல வந்திருக்கோம். ஸோ இப்போ நாங்க போற வண்டியை நீங்க பாத்தீங்கன்னா
ஓட்டிட்டு இருக்கேன். இவரு நடுவுல உட்காந்தாப்புல. இப்போ மட்டும் நாங்க போலீஸ்ட்ட மாட்டணும்னு வச்சுக்கோங்களேன், எங்க வாயிலே கொடுப்பாங்க.
ஆமாங்க, நாங்க வாங்கவும் தயாரா தான் இருக்கோம். அந்த நிலைமையில நாங்க இருக்கோம் ப்ரோ.
அவ்வளவுதான்.
நாலாவது ஒருத்தர் இருக்கான் ப்ரோ. நீ பேசு ப்ரோ, எப்படி ப்ரோ?
ஐயோ, இவங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே.
எங்க அடுத்த ஸ்பீடு பிரேக்கர் மேல ஏறி அடுத்த
ஏன்ட்டே ஏத்துறான்டா அவன்.
இது மாப்பிள்ளை விளையாடாத.
பின்மண்டை அடிபட்டு சாக போறான் அவன். அது மட்டும் நல்லா கன்ஃபார்மா தெரியுது நமக்கு.
இப்ப என்னன்னா வடபழனி போகணும் எல்லாம் பிளான் பண்ணிட்டாங்க. சோ மேப்பே போடாம போயிட்டு இருக்கோம். ஒரு குருட்டாம்புக்குல எங்க போய் வண்டி பெட்ரோல்.
ஆக்சுவலா நான் சென்னை வந்து கிட்டத்தட்ட ஆறு மாசம் ஆகுது. ஸோ எனக்கு வழி தெரியும். நான் அந்த வழியை கைட் பண்ணி இப்போ நம்ம போ போயிட்டு இருக்க போறோம். சார் என்ன வணக்கம் டீம் யூடியூப் சேனல் மாதிரி பேசிட்டு இருக்கேன். சரிங்க சொல்லு ப்ரோ,
ஒன்றும் சொல்லல.
நீங்க என்ன நினைக்கிறீங்க அதை சொல்லுங்க.
ரொம்ப டிவைனா இருக்கு. இன்னைக்கு காலைல ஏஞ்சி இது மாதிரி சீக்கிரம் ஏஞ்சி ஒரு நாலு பேர் கூட ஒரே பைக்கில் ஒன்னா போறது வந்து ஒரு மாதிரி டிவைனா இருக்கு காலைல.
ரொம்ப ஒரு ஒரு மாதிரி பிளசன்ட் ஒரு மாதிரி பிளசண்டா இருக்கு கரெக்டா?
ஆமா, அது முருகு ஆஹ் ஒரு மாதிரி பிளசண்டா இருக்கு. அப்படிலாம் போய் சொல்ல மாட்டேன். நாளைக்கு வேலை இருக்கு. இன்னும் ஒரு ஒன் ஹவர் கூட, ஒரு அஞ்சு நிமிஷம் கூட தூங்க விடல, கண்ணை கூட மூட விடல. ரெண்டு மணிக்கே ஏஞ்சி குளிக்க வச்சுட்டாப்புல கோகுலு.
இப்பதான் நம்ம ஆக்சுவலா எங்க அம்மா வந்துட்டு ரொம்ப தரிசனமோட என்னை வளர்த்ததுனால எனக்கு கடவுள் மேல ஒரு எக்ஸ்ட்ரா பிளஸ் நம்பிக்கை இருக்கு. அதனால அது அது ஒரு காரணமா நான் லைட்டா தான் கேட்டேன். சரி ஒரு வேளை யாரும் போகலன்னு சொல்லிட்டாங்கன்னா தூங்கலாம்னு நினைச்சேன். ஆனா நம்ம சப்போர்ட் நாலாவது மனுஷன் பாருங்க.
இந்த சைடு மண்டையை திருப்புங்க.
ஆக்சுவலா வந்துட்டு அவங்க எனக்கு ஒரு சப்போர்ட் கொடுத்தாங்க, நானும் வாரேன்னாங்க. ஸோ அவ்வளவுதான், நாலு பேரை குளிப்பிச்சாச்சு. அப்படியே எல்லாரும் அழகா பட்டையை போட்டு பப்ளு பண்ணி கொண்டு போயிருக்கோம்.
அதான் கைஸ், நாளைக்கு ஈவினிங் பாத்தீங்கன்னா இந்த நாலு பேர் போறோம்ல, அதுல ஒரு உசுறு இருக்காது. நீங்க வேணா பாருங்க.
என்னதான் பிளசண்டா இருந்தாலும் ரெண்டு ஹவர் தூங்கி, ரெண்டு ஹவர் தூங்குறது கூட இல்லை, தூங்காமே அடுத்த நாள் ஒருத்தன் வந்து வேலை செய்ய முடியுமான்னு கேட்டா கண்டிப்பா முடியாது.
ஆக்சுவலா வந்துட்டு கஷ்டம்தான், பட் எது இருக்குன்னு பார்ப்போம். ஏன்னா இன்னைக்கு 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 என்ன பிளான்? இன்னைக்கு வந்து நம்ம போறோம் வாரோம், இன்னைக்கு ஒர்க் போற மாதிரி ஐடியா இருக்கா என்ன? ஐடியா இருக்கு. உங்களை நான் இன்னைக்கு எழுப்பி இல்லையா?
பண்ணாத நீ.
உங்களை நீங்க தூங்கினாலும் உங்களை எழுப்பி நான் எனக்கு ஒர்க்ல கொண்டு விடுவேன். அதனால வந்துட்டு நீங்க வந்துட்டு பயப்படாதீங்க. கீழேயே இந்த டைம்ல தான் ஃப்ரீயா பாத்துருக்கேன். இந்த போரூர் டு கிண்டி போற ரோடு, ஓகேவா? இந்த ரோடை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இந்த ரோடை பத்தி நினைக்க என்ன ரோடு இருக்கு?
சோதிக்காதீங்கடா நீங்க, சோதிக்காதீங்க,
இங்க ஆக்சுவலா சென்னை வந்து பேச்சுலர்ஸ் பஞ்சுவாலிட்டியை மெயின்டைன் பண்றது ரொம்ப பெரிய விஷயம் இல்ல ப்ரோ?
ஆமா, ரொம்ப பெரிய விஷயம்தான். இது மாதிரி கூட சில ஆளுங்க இருக்கும்போது அஞ்சரைக்கு கோயிலுக்கும் இழுத்துட்டு போகும்போது ஏழரை மணிக்கு கம்பெனியில பஞ்சுவலா இருக்கிறது அதை விட ரொம்ப பெரிய விஷயம்.
வழி இல்ல அப்படின்ல.
அவன் இடையில வரல, நம்ம தான் தப்பா போனோம்.
இல்ல ப்ரோ, சரி ப்ரோ. ஆக்சுவலா தான்
நாங்க இப்ப போயிட்டு இருக்கோம், கரெக்டா தான்
சும்மா தேவையான பேசாத. ஸோ கைஸ், இப்போ என்ன கதைனா, எனக்கு எல்லாம் சுத்தமா பஞ்சுவாலிட்டி இல்லாத ஒருத்தன் தான் நான். நான் சென்னை வந்து வாங்கின அடிகளுக்கு பஞ்சமே இல்லை. அது வச்சு நான் இப்போ ஒரு ஒரு இடத்துக்கு நம்ம இப்போ ஒன்பது மணிக்கு போகணும்னா எட்டு மணிக்கே கிளம்பணுங்கிற விஷயத்த வந்துட்டு நான் இப்போ படிச்சுட்டேன். நீங்க ஆக்சுவலா சென்னையில தான் இருக்கீங்க, நீங்க அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
நான் வந்து அவ்வளோ பஞ்சுவலான ஆள்லாம் இல்லை ப்ரோ. நான் வந்து ரொம்ப எல்லா விஷயத்தையுமே லேட் பண்ணி தான் போவேன். ஒரு டென் டு ஃபைவ் மினிட்ஸ் லேட்டாக தான் போவேன்.
நம்ம பேக் பெஞ்சர்ஸ் மாதிரி எத்தனை
அது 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 வந்து ஒரு மெயினான ரீசனாக சொல்ல முடியாது.
இப்போ வந்துட்டு எங்க வீட்டுல எல்லாம் நான் நான் ஸ்கூல் படிக்கும்போது பத்து மணிக்கு ஸ்கூல்னா என் வீட்டுல நான் ஒன்பது நாற்பத்தஞ்சுக்கு எனக்கு ஒரு மினி பஸ் இருக்கும், விஜய் மினி பஸ்ம்பாங்க. அந்த பஸ்ல அஞ்சு ரூபா கொடுத்தா டக்குன்னு பத்து நிமிஷம் கொண்டு விட்டுருவோம்.
ஆ
அதுக்காண்டியே நான் ஓடுவேன். கரெக்டா ஒன்பது வீட்டுல இருந்தே கிளம்புவேன், குளிக்கவே மாட்டேன். ஸோ அந்த அந்த மாதிரி இருந்த டைம்ல இருந்து நான் சென்னை வந்துட்டு எனக்கு ஒரு இடத்துல பத்து மணிக்கு போகணும்னா என்னால ஒன்பதரை கிளம்புனா நான் பத்தே முக்காலுக்கு தான் போறேன். ஸோ அங்க எனக்கு அவன் மூலியமா எனக்கு தலைக்குழி தான் கிடைக்குது.
ம்
ஸோ அந்த ஒரு விஷயத்த நான் இங்க வந்து அதை நானே என்ன அறை அறியாம நானே மாத்திக்கிட்டேன். நீங்க ஆக்சுவலா சென்னை தான் இருக்கீங்க. ஸோ நீங்க சின்ன வயசுல இருந்து உங்களை அந்த மாதிரி பழகிருச்சா அப்படி?
ஆ இல்லை இல்லை, நான் வந்து எப்படின்னா மேக்ஸிமம் நான் லேட்டாக தான் போவேன். ஒர்க்குக்குமே சரி, இதுக்கு முன்னாடி ரெண்டு ஒர்க்கு ஜாயின் பண்ணி வேலை பார்த்தேன்.
ஓகே.
அங்கேயுமே எப்பயுமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லேட்டாக ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் லேட்டாக தான் போவேன். நான் என்னோட ஃப்ரீடம் ஓவர் இது பண்ணுவேன். டைம் பஞ்சுவாலிட்டின்றதை விட நம்ம ஃப்ரீயாக இருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிற ஆள். உங்களுக்கு எப்படின்னு தெரியல, மேபி நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி சேஞ்ச் ஆகலாம். நீங்கள் ஒரு social media marketing agency create பண்ணிட்டு இருக்கிறது அது எனக்கு தெரியும். விடல, சிரிக்காதல.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டு.
எவ்வளோ ஒரு நல்ல ஒரு ஃப்ளோவர் சொல்கிறேன். மேபி நீங்கள் அதனால கூட நீங்கள் பஞ்சுவலாக இருக்க. நான் எதையும் கிரியேட் பண்ணலாம், பர்சனலாக நான் எதையும் கிரியேட் பண்ண நினைக்கல.
இப்போ வந்துட்டு நாங்க வடபழனி கோயில் வந்தாச்சுங்க வந்தாச்சுங்க.
வந்தாச்சுங்க. ஆனா எங்களால உள்ள போக முடியாது, ஏன்னா கதவு இன்னும் திறக்கல. ரொம்ப சீக்கிரம் வந்துட்டோம், இல்ல ரொம்ப லேட்டாவும் வந்துட்டோம்.
சோதிக்காதீங்கடா நீங்க, சோதிக்காதீங்க.
பாத்துக்கோங்க.
ரொம்ப லேட்டா வந்துட்டோமா? என்னையா சொல்ற, புலம்புற காலையுமே புலம்புறோம்ப்பா பாதி தூக்கத்துல. நீ சொல்லியா?
இல்லை, ரொம்ப சீக்கிரம் வந்துட்டோம். இவர் தான் அம்மா மாதிரி இருந்து கூப்பிட்டு வந்தார்.
இவர் தான் இப்போ அம்மா மாதிரி இருந்து கூட்டு வந்தாரு. இப்போ என்ன பண்ண போறாரு தெரியல. பூட்டி இருக்கிற கதை வச்சுக்கிட்டு
இங்க பாருங்க பாருங்க, துறக்கவே இல்லைங்க. இன்னும் எப்படி நாங்க பக்கத்துல ஒரு ஆண்டி ஒரு ஆள் இருந்தாங்க, அவர் கேட்டபோது அஞ்சு மணிக்கு தான் திறப்பாங்களாம். அதனால இப்ப என்ன பண்ண போறோம்னு தெரிலங்க.
உள்ள இப்போ நம்ம கேமரா எட்டு போக முடியுமா?
உள்ள தெரிலங்க, உள்ள கேமரா எடுத்து போக முடியாதுன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி ஃபிளாஷ் ஆன் பண்ணிடலாம்.
ஆனா உங்களுக்காக என் மச்சான் ஆனா உங்களுக்காக என் மச்சான் ரிஸ்க் எடுத்து உள்ள இருக்க ஃபுட்டேஜ் எடுத்து தருவான், நீங்க பாப்பீங்க.
மைக்கு இல்ல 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 அவ்வளோ அவ்வளோ சீன்லாம் இல்லைங்க. ஃபோன் வாங்கி வச்சேன்னா வாங்குறதுக்கெல்லாம் காசு இல்லை, அப்புறம் பெட்ரோலுக்கே காசு இல்லை. ஒரு பைக்ல நாலு பேர் வந்துருக்கோம்.
இஎம்ஐ
ஸோ வந்துட்டு நாங்கள் என்ன பண்ண போறோம்னா பார்க்க போறோம். முடிஞ்சா உள்ள எடுப்போம், இல்லைன்னா வந்துட்டு சின்ன சின்ன மாண்டேஜ் ஷாட்லாம் எடுத்து பாட்டு போட்டு வெளியே வந்துட்டு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிக்கலாம். என்ன சொல்றீங்க?
ஓகே தான், பெட்டர் தான்.
ஆ அப்படி தானே, ஓகே தானே?
ஓகே.
இல்லை மா மாண்டேஜே எடுப்போம். எனக்கு தெரிஞ்சு அதுதான் பெட்டர்.
ஆ மாண்டேஜ் எடுத்துக்கிட்டு சும்மா தான் பண்ணி ஒரு மாதிரி போட்டு.
ஏன்னா உள்ளே போய் பேசிக்கிட்டே இருந்தால் நிறைய பேர் சந்தேகம் வரும்.
ஆமாம் ஆமாம் கண்டிப்பாக கண்டிப்பாக ஏதாவது கே கேட்டோம்.
உள்ளே எப்படியா இருந்தாலும் கோயில் குருக்கள் இருப்பாங்க. அவங்க எப்படி ஃபோன் யூஸ் பண்ண ஃபோன் யூஸ் பண்ணக்கூடாது சொல்லுவாங்க.
ஆமாயா, சும்மாவே வந்துட்டு சாபத்து மேல சாபம் எனக்கு. அந்த சாபம் கூட வாங்கி வைக்க என்னால முடியாது. நீங்க என்ன சொல்றீங்க?
அதான் சொல்கிறேன். அவர் எப்படி கேட்பாரு, யாருன்னா இருந்தாங்க உள்ள யாருன்னா பூசாரி மாதிரி இல்லை குருக்கள் மாதிரி இருந்தாங்கன்னா கேட்பாங்க, என்னப்பா ஃபோன் யூஸ் பண்ணுறியா கோ கோயிலுக்குள்ளே வந்து அப்படின்னு கேட்பாங்க.
ஆமா ஆ ஆமா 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 அந்த மாதிரி பிரச்சனைகள் வரலாம்.
மீட்டிங் எல்லாரும் அப்புறம் குறு குறுன்னு பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அப்புறம் நம்மளதான் ஒரு தினுசா அதான்
ஆமாயா, இவரு மதுரைக்காரர் ஒரு வித்தியாசமா இருக்கு ஒரு ஸ்லாங் கேளுங்க. ஆ, சொல்லு சொல்லு ப்ரோ.
தினுசா
தினுசா தினுசா இருக்கும், தினுசா இருக்கும்.
தினுசா இருக்கு.
தினுசுன்னா வித்தியாசம் தானே?
வித்தியாசம்தான்.
ஆ தினுசுங்கிறது வந்து வித்தியாசமா சில சில வார்த்தைகள் சொல்லுங்க ப்ரோ.
இந்த வார்த்தையெல்லாம் எந்த மாதிரி வார்த்தையை கேட்குறீங்க நீங்க?
இப்போ வந்துட்டு மதுரையில ஒரு வார்த்தை இருக்கும், சென்னையில வித்தியாசமான ஒரு வார்த்தை இருக்கும். அந்த மாதிரி ஏதாவது வார்த்தைகள் இருக்காங்க?
மதுரையில் சொன்னா மத மத எப்படின்னா பசங்களை வந்து பாபா வா பாவா ஆ பிள்ளை வணக்கடா பிள்ளை,
வேற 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 வார்த்தைகள்.
மதுரையிலேருந்து வந்திருக்கேன் சென்னைக்கு வந்து பார்த்து ஏதாவது காத்து விடுங்க,
காத்து விடுங்கன்னா பாத்து விடுங்க.
பார்த்து விடுங்க, பார்த்து காப்பாத்தி விடுங்க, சென்னைக்கு வந்திருக்கேன்.
ஓ ஓ அந்த மாதிரி. ஆ, வேற இந்த தினுசு இந்த மாதிரிலாம் வார்த்தை விட்டீங்க இதே மாதிரி.
ம் தினுசானா எந்த மாதிரி கேட்குறீங்க? நிறையா இருக்கு.
ஆ, ஆமா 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 ஆமா.
சாமியார் இருக்கும்.
அவர் வந்துட்டு மாலை போட்டிருக்காரு. சாமியார் வாயில இருந்து ஏதாவது ஒண்ணு கேளுங்க.
என்ன கேட்க? சாமி சரணம், சாமி சரணம்.
ஓகேங்க ஓகேங்க மாப்பிள.
ஆமாம் கைஸ், இப்போ நாங்கள் இங்கே வந்துட்டோம். ஸோ இன்னும் ஒரு ஆஃப் அன் ஹவரில் கோயில் திறந்துடுவாங்க. ஃபஸ்ட்டு தரிசனம் நாங்கள் தான். ஸோ பார்த்துட்டு உங்களுக்கான அடுத்த ரிவ்யூ வரும் வெளியே வந்துட்டு.
நீ நீ ஜெயில் கட்டி நிற்க வச்சு ஃபிளாஷ் அடிக்கிற மாதிரி அடிக்கிற.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடிக்கு.
சொல்லுங்க உங்க
ரொம்ப அழகா இருக்கு ப்ரோ நீங்க.
நான் ப்ரோ அழகா இருக்கேன்னு என் கருத்து என்ன சொல்றது?
கருத்தை சொல்லுங்க.
இது இவ்வளோ க்ளோஸ்அப்லலாம் எதுக்கு வர?
இல்ல நான்
இவ்வளவு
ஸோ கைஸ், நாங்கள் லாஸ்ட்டாக வந்துட்டு வடபழனி கோவில் முருகன் கோவிலை கும்பிட்டு முடிச்சு ஆமாம், இனி வேலைக்கு போகிறது போகிறது வந்துட்டு இனி அடுத்து ஒரு பாருங்க.
கும்பிட்டு முடிச்சாச்சு. வேலைக்கு போனதுக்கப்புறம் பார்ப்போம் என்ன.
நம்ம பவன்ட்டு கேட்போம். பவன் மச்சான் எப்படி?
வேற லெவல் மாப்பிள்ள. காலையிலே ஒரு குட் வைப்பு சூப்பராக இருந்துச்சு. வேற
அது ஏன்டா தூங்கி தூங்கி சொல்லிட்டு இருக்க?
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன்.
ஒரு சின்ன காரணம் இருக்கு மாப்பிள்ள, நான் அப்புறமா சொல்கிறேன்.
ப்ரோ வாங்க, உங்களுக்கு எப்படி இருந்துச்சு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லுங்க. காலமே வந்துட்டு குளிச்சு உறங்கி ஆக்சுவலாக ப்ரோ ஆ சொல்லுங்க.
சிறப்பு தரிசனம் தான். ஆனால் நிம்மதி எவ்வளோ.
அவ்வளோதான், சீரியஸாக செமையாக இருந்துச்சு, செம்ம வைப்பு. காலைல நாங்கள் தான் மொத நாங்கள் தான் நாங்கள் போனப்போ தான் திறக்கிறாங்க. செம்மையாக இருந்துச்சு சீரியஸாக. அந்த மாதிரி ஒரு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் நீங்களும் கண்டிப்பாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்க்கணும். ஸோ நான் அவங்க வந்துட்டு ஸ்டார்டிங்ல நல்லா ஆக்டிவாக இருந்திருப்போம். இப்போ ஏதோ எங்கள் எல்லாருக்கும் கண்ணு லைட்டாக சொக்க ஆரம்பிச்சிருச்சு
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க.
ஏன்னு தெரியல. ஆனால் கண்டிப்பாக இவங்களை வேலைக்கு அனுப்புறேன். நான் சொன்ன மாதிரி இவங்களை நான் வேலைக்கு அனுப்புறேன், அனுப்புவேன்.
அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நீ நிம்மதியாக விடு
சோதிக்காதீங்கடா நீங்க, சோதிக்காதீங்க.
போதும்.
இல்லை, நானே அரை தூக்கத்தில் தான் இருக்கேன். பட் வந்துட்டு நம்ம சிக்கில் இருக்கிற மாதிரி இருக்கும். பட் நம்ம இன்னும் நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப் நமக்கு இன்னைக்கு கிடச்சிருக்கு. அதுக்கேற்ற நோ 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 தூங்கக்கூடாது.
பாசிட்டிவ் வைப்போட போய் தூங்குனா இன்னும் நல்லா பாசிட்டிவாக இருக்கும்.
இப்படி ஆக்வர்டாக நிற்கிறீங்க, என்ன பண்ணுறதா சொல்லுங்க ப்ரோ. இப்போ என்ன பண்ணுறது?
அவர் குளிச்சு ரெடி ஆகட்டும், ஆஃபீஸ் அனுப்புவோம். ஃபஸ்ட்டு பாசிட்டிவ் திங்க்
ஆஃபீஸ் போகிறாங்களா போகலையாங்கிறத வந்து நான் ரெண்டாவது அப்டேட் பண்ணுறேன். ஸோ நீங்களும் இந்த மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கண்டிப்பாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்க்கணும். என்ன இருந்தாலும் நீங்களும் காலமே முதல் தடவையாக வந்து ஒரு கோவிலை நீங்களே வந்து அது வந்து அப்புறம் ஓப்பன் பண்ணி அதை தரிசனம் பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்க. சரி ஓகே கைஸ், நெக்ஸ்ட் ஏதாவது ஒரு விளாக் இருந்தால் பார்த்துக்கலாம். ஒரு என் பண்ணிக்கிறோம். பாய்.